தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, இந்த திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மரியமாதா தொலைக்காட்சி, மரியமாதா இணையதளம் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவை முழுமை அறிந்து கொள்ளவும் அன்னை மரியா பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளவும் ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றது. எனவே முடிந்தவர்கள் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இந்த மரியமாதா தொலைக்காட்சி மற்றும் மரியமாதா இணையதளத்தை கண்டுகளித்து இந்த ஆன்மீகத்தை நீங்கள் அதிகரிக்கும் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கின்றோம். ஒரு நாட்டை ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அந்த அரசன் இறந்து விடுகின்றான். அதன் பின்பு அவருடைய மகன் இளவரசன் ஆட்சி பொறுப்பேற்று நாட்டை வழிநடத்துகின்றான். ஆனால் மகனுக்கோ நாட்டை வழிநடத்துவதில் சில கவனம் கிடையாது. தான் துணித்தனமாக வாழ்ந்து வருகின்றான். அவன் மக்களை வழிநடத்துவதை விட்டுவிட்டு குதிரைகள் வளர்ப்பதில் கவனம் செலுத்துகின்றான். அவருடைய தாய் மகாராணி எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்பதாக இல்லை. ஆகவே அரசவையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், மூப்பர்கள் மகாராணியை அழைத்து இந்த அரச பொறுப்புகள், நிர்வகிக்கும் பொறுப்புகளை மகாராணியை நீங்கள் எடுக்க வேண்டும். அவர் நீங்கள் வழிநடத்தவில்லை என்றால் இந்த மக்கள் புரட்சி செய்வார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் தாயானவள் மகனுடைய பதவியை பறிக்க அவள் விரும்பவில்லை. எனவே அவள் ஒரு யுக்தியை கையாளுகின்றாள். இந்த மகன் இளவரசன் குதிரை வளர்ப்பதில் கவனம் செலுத்துகின்றான். ஆகவே இந்த தாயானவள் அரபு நாட்டிலிருந்து இரண்டு அழகிய குதிரைகளை வர வர வரவழைக்கின்றாள். ஒன்று தாய், இன்னொன்று மகள். இந்த இளவரசர் மகாராணியானவள் இளவரசர் மகனை அழைத்து, இந்த இரண்டு குதிரைகளில் எது தாய் எது மகள் என்று உன்னால் கண்டுபிடிக்க முடிகின்றதோ உனக்கு இந்த குதிரைகள் பரிசாக கிடைக்கும் என்று தாய் கூறுகின்றாள்.
இதை கேட்டதும் இளவரசர் மகன் மகிழ்ச்சி அடைகின்றான். இரண்டு குதிரைகளையும் பார்க்கின்றான். ஆச்சரியமாக இருக்கின்றது, பிரமித்து விடுகின்றான். காரணம், இரண்டும் ஒரே அழகாக பார்ப்பதற்கு நன்றாக இருக்கின்றது. இவனும் சுத்தி சுத்தி பார்க்கின்றான். இவனால் தாய் எது மகள் எது என்று அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. மறுநாளும் வருகின்றான், பார்க்கிறான், முடியவில்லை. எனவே தனது தோல்வியை தாயிடம் ஒப்பு கொடுக்கிறான். தாய் சொல்லுவாள், மகனே, தாய் எது மகள் எது என்று நான் உனக்கு காட்டுகின்றேன். நாளை நீ ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரைக்கு வா என்று அழைக்கிறாள். அவரும் வருகிறார். மகன் பார்க்கின்ற பொழுதே இந்த தாயானவள் இரண்டு குதிரைகளையும் தண்ணீரில் தள்ளிவிடுகின்றாள். இரண்டு குதிரைகளும் தத்தளிக்கின்றது, நீந்துகின்றது. அதில் சில நிமிடங்கள் கழித்த பின்பு ஒரு குதிரையானது நீந்த முடியாமல் அலைக்கழிக்கின்றது. இதை பார்த்த இன்னொரு குதிரையானது அந்த குதிரையை தள்ளி தள்ளி கரை சேர்க்கின்றது. தாய் கூறுவாள், மகனே, தத்தளிப்பது மகள், உதவி செய்வது தாய். இதுபோல்தான் நீயும் உனக்கென்று கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சரியாமல் சரியாக செய்யாமல் இருந்த பொழுது முதிர்ந்த வயதிலும் நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்தேன். உனது தந்தையானவர் நாட்டை நல்ல முறை ஆட்சி செய்தார், நன்றாக மக்களை வழிநடத்தினார். அதுபோல் நீயும் இந்த மக்களை வழிநடத்த வேண்டும் என்று அறிவுரை கூறுகின்றார். அப்போதுதான் இளவரசர் அந்த உண்மையை அறிந்து கொள்கின்றார். இந்த இடத்தில் தாயானவள் அந்த மகனுக்கு ஒரு விடிவெளியை காட்சி கொடுத்தாள். அன்பார்ந்தவர்களே, உயிரெழுத்தில் ஆயெடுத்து, மெய்யெழுத்தில் இம்மெடுத்து, உயிர்மை எழுத்தில் மாயெடுத்து, அழகு தமிழில் கோர்த்தெடுத்த பாவைதான் அம்மா. மாலுமிகள் கரை சேருவதற்கு விடிவெள்ளி வழிகாட்டுவது போல கிறிஸ்தவர்கள் விண்ணகம் செல்வதற்கு அன்னை மரியாள் வழிகாட்டுகிறாள் என தாமஸ் அக்வினாஸ் கூறுகின்றார். இன்று நாம் அன்னை மரியாள் விடிவெள்ளி மாதா என்பதை பற்றி சிந்திப்போம். விடியற் காலத்தின் நட்சத்திரம் அல்லது விடிவெள்ளி என்பது அதிகாலையில் வானில் தோன்றும் கிழக்கு திசையில் காட்சியளிக்கும் இந்த கோள் சூரிய உதயத்தை முன்னறிவிப்பதாக உள்ளது. பழங்காலத்தில் கடல் பயணம் மேற்கொண்டவர்கள் விடிவெள்ளியை கொண்டே திசையை அறிந்ததால் இது கடலின் விண்மீன் என்றும் அழைக்கப்படுகிறது. இதுவே மரியா என்ற பெயரின் பொருள் ஆகும்.
விடிவெள்ளி மாதா என்பது கத்தோலிக்க நம்பிக்கையில் இயேசுவின் தாயான மரியாளுக்கு வழங்கப்படும் ஒரு சிறப்பு பெயர். விடிவெள்ளி என்பது சூரிய உதயத்திற்கு முன் வானில் பிரகாசிக்கும் நட்சத்திரம். அதுபோல் அன்னை மரியாள் இயேசுவின் வருகையை அறிந்து அவருடைய ஒளியை பிரதிபலிப்பதால் அவர் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுகிறார். எனவே இயேசுவின் தாய் மரியாவை விடிவெள்ளி என்று அழைப்பது நேரடியாக அவரது பெயரையும் குறித்து நிற்கின்றது. அதே நேரத்தில் இது கடவுளால் வழங்கப்பட்ட காரண பெயராகவும் விளங்குகிறது. ஏனெனில் இயேசுவின் வருகையை முன்னறிவிக்கும் விடிவெள்ளியாகவே உலக வரலாற்றில் அன்னை மரியாள் தோன்றினார். முதிர்ந்த வயதில் கருவுற்ற எலிசபெத்துக்கும் கானாவூர் திருமண வீட்டினருக்கும் தேவை அறிந்து உதவி செய்ததன் மூலம் மரியாள் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்தார். நமது வாழ்வில் இருள் சூழும் நேரங்களிலும் நம்பிக்கை தரும் விடிவெள்ளியாக வழிகாட்டவும் உதவி செய்யவும் மரியாள் தயாராக இருக்கிறாள். விடிவெள்ளி மாதா பற்றி சில குறிப்புகள். முதலாவதாக கடவுளின் முன்னறிவிப்பு. இயேசு கிறிஸ்துவின் வருகையை முன்னறிவிக்கும் விடிவெள்ளியாக மரியாவின் பிறப்பு உலக வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக ஒளியின் பிரதிபலிப்பு. சூரியனின் கதிர்களால் பிரகாசிக்கும் விடிவெள்ளியைப் போல அன்னை மரியாளும் இயேசுவின் ஒளியால் பிரகாசிப்பதாக நம்பப்படுகின்றது. மூன்றாவதாக மாட்சி மற்றும் பண்புகளின் பிரதிபலிப்பு. கதிரவனின் பண்புகளையும் இயேசுவின் மாட்சியையும் விடிவெள்ளி பிரதிபலிப்பது போல அன்னை மரியாளும் இயேசுவின் தெய்வீக பண்புகளையும் மாட்சியையும் பிரதிபலிப்பவராக கருதப்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த விடிவெள்ளி என்பது எல்லோருக்குமே தெரியும். விடியற் காலையில் நாம் வானத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு வெள்ளி தோன்றுகின்றது. அந்த வெள்ளியை பார்த்தவுடன் குறிப்பாக கடலில் வேலை செய்கின்றவர்கள், தொழில் செய்கின்றவர்கள், கடலில் வலையை விட்டவர்கள், தூண்டில் போட்டவர்கள், அவர்கள் இந்த வெள்ளியை பார்த்ததும் அந்த வலையை அவர்கள் இழுக்க ஆரம்பிப்பார்கள். அனைத்து பொருட்களையும் அவர்கள் எடுத்து கட்டுமரங்களிலோ வள்ளத்திலோ வைத்துவிட்டு மீண்டும் அவர்கள் பயணம் செய்து பாதுகாப்பாக கரை வந்து சேருவார்கள். காரணம், இந்த விடிவெள்ளி அவர்களுக்கு வழிகாட்டியது. அதன்படி அங்கு அன்று அங்கு அங்கு இருந்தவர்களும் காலத்தையும் நேரத்தையும் அறிந்தார்கள்.
ஆகவேதான் அன்னை மரியாளை நாம் விடிவெள்ளி மாதா என்று நாம் தெளிவாக அழைக்கின்ற அன்பார்ந்தவர்களை. அன்னை மரியாள் விடியற்காலத்து நட்சத்திரம் என்பதற்கு நேரடியாக எந்தவித விவிலிய ஆதாரமும் இல்லை என்றாலும் திருச்சபையின் தந்தையர்கள் சிலர் அதற்கு விளக்கம் கூறுகின்றார்கள். முதலாவதாக எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பிரான்ஸ் நாட்டின் புனித பஸ்காசியுஸ் கூறுவார், கிறிஸ்துவை நோக்கிய நம்முடைய பயணத்தில் வாழ்க்கை கடலில் வீசுகின்ற புயல் மற்றும் நம்மை தாக்கும் அலைகளினால் கவிழ்ந்து விடாமல் இருக்க விடியற் காலத்தின் நட்சத்திரமாகிய மரியாளை நாம் பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக பதினொன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பிரான்ஸ் நாட்டின் புனித பெர்னார்து கூறுவார், ஒரு நட்சத்திரமானது எவ்வாறு தன்னை எரித்துக் கொள்ளாமல் ஒளியை கொடுக்கின்றதோ அதுபோல் அன்னை மரியாளும் தன்னில் எந்த பாவக்கரையும் படாமலே இறைமகனாம் இயேசுவை பெற்றெடுத்ததால் விடியற் காலத்தின் நட்சத்திரம் என்று அழைக்கலாம் என்று கூறுகின்றார். மூன்றாவதாக பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்த பதுவை அந்தோனியார் கூறுவார், விடியற் காலத்து நட்சத்திரமாகிய எங்கள் அன்னையே, பொங்கி எழும் கடலால் நாங்கள் அலைக்கழிக்கப்படும் போது எங்கள் மேல் ஒளிர்ந்திட உம்மை வேண்டுகின்றோம் என்று ஜெபிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பழங்காலத்தில் நார்த் ஸ்டார் என்று அழைக்கப்படும் வடக்கு நட்சத்திரமானது நெடுந்தொலைவு பயணம் மேற்கொள்வோருக்கும் கடல் வழி பயணம் செய்பவருக்கும் வழிகாட்டியாக இருந்தது. இது வடதுருவத்தில் இருந்ததால் இதை ரோமையர்கள் துருவ நட்சத்திரம் என்று அழைத்தனர். வரலாற்றில் மத்திய காலத்தில், அதாவது இந்த மிடில் ஏஜில் இதை கடல் நட்சத்திரம் என்று அழைத்தார்கள். லத்தீன் மொழியில் ஸ்டெல்லா மேரிஸ் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த சொல்லானது கன்னி மரியாவிற்கு ஒப்பிடப்பட்டு விடியற் காலத்தின் நட்சத்திரமே விடிவெளியில் அழைக்கப்பட்டது. ஆகவேதான் நம்முடைய வாழ்வில் எப்போதெல்லாம் துன்பம் வருகின்றதோ, கவலை வருகின்றதோ, துயரம் வருகின்றதோ, இந்த அன்னை மரியாள் நமக்கு ஒரு விடிவெள்ளியாக காட்சி அளிக்கின்றாள். அவள் செய்த புதுமைகள், உதாரணமாக வேளாங்கண்ணியில் நடந்த புதுமைகள் எல்லோருக்கும் தெரியும். மூன்று புதுமைகள் மிகவும் சிறப்பான புதுமைகள்.
சிறுவன், பால் கொண்டு வரக்கூடிய சிறுவன், பால் குறைகின்றது, ஆனால் அங்கே பால் மீண்டுமாக அதிகரிக்கின்றது. இரண்டாவதாக மோர் விற்ற உடல் ஊனமுற்ற சிறுவன் எழுந்தான், நடந்தான், ஓடினான். மூன்றாவதாக போர்ச்சுகீசிய மாலுமிகள் பாய்மர கப்பலில் பயணம் செய்கின்றார்கள். புயலால் முன்னோக்கி செல்ல முடியவில்லை. மீண்டுமாக இந்த புயல் நிற்க ஆரம்பிக்கின்றது. இப்படியாக இந்த மூன்று புதுமைகளிலும் அன்னை மரியாள் விடிவெள்ளியாக இருந்து அவர்களை பாதுகாத்தார். இதே சூழலில் இதே அன்னை மரியாள் நம்மையும் பாதுகாக்கின்றாள் விடிவெள்ளியாக இருந்து. ஆகவே நாம் அன்னை மரியாவை விடிவெள்ளி மாதா என்று நாம் அழைக்கின்றோம். இதுபோல் ஒவ்வொருவருக்கும் அன்னை மரியாள் விடிவெள்ளியாக காட்சி கொடுத்தாள். தொன்போஸ்கோவுக்கு விடிவெள்ளியாக அவருடைய தாய் மார்கரெட் இருந்தாள். திரு அகஸ்தினாருக்கு விடிவெள்ளியாக இருந்தவர் அவரது தாய் மோனிகா. புனித கேத்தரின் அன்னை மரியாவை அதிகமாக அன்பு செய்தாள். அன்னை மரியாவை தனது தாயாக அவள் ஏற்றுக்கொண்டாள். ஆகவேதான் அன்னை மரியாள் விடிவெள்ளியாக பல முறை அவருக்கு காட்சி கொடுத்தார். புனித பிரான்சிஸ் சலேசியா அன்னை மரியாவை நான் இந்த உலகத்தில் பாவம் செய்யாமலும் கடவுளையும் உம்மையும் அன்பு செய்து வாழ வேண்டும் என்று அன்னை மரியாவிடம் வேண்டுகின்றார். அதுபோல் அன்னை மரியாவும் விடிவெளியாக இருந்து அவரை பாதுகாக்கின்றார். புனிதர் தந்தை பியோ அன்னை மரியாள் மீது அதிகமாக அன்பு கொண்டவர், அதிகமாக புகழ்ந்து பாடக்கூடியவர். தந்தை பியோவும் நோயினால் இருந்த பொழுதும் அன்னை மரியாள் விடிவெள்ளியாக காட்சி கொடுத்தார். இப்படியாக ஒவ்வொருவருக்கும் இந்த மரியாள் விடிவெள்ளி மாதாவை காட்சி கொடுத்து அனைவரை பாதுகாத்து வந்தார். இவை இன்றும் அது வாழ்வில் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ஜிபிஎஸ்ஸின் துணை கொண்டு பயணம் செய்யும் நமக்கு வடக்கு நட்சத்திரத்தின் பயன் மற்றும் முக்கியத்துவம் பற்றி அவ்வளவு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இதுதான் பண்டைய காலங்களில் நெடுந்தொலைவு பயணம் செய்பவர்களுக்கும் பாலைவனம் மற்றும் கடல் பயணம் செய்பவருக்கும் அவர்களுடைய பயணத்தின் திசையை காட்டும் கருவியாக செயல்பட்டது. இதுபோன்றுதான் அன்னை மரியாளும் நம் வாழ்க்கை பயணத்தில் நமக்கு துணையாக இருக்கும் அனைவரும் நம்மை விட நீங்கினாலும், ஏன் விலகிச் சென்றாலும், நமது தாயாக, வழிகாட்டும் விண்மீனாக, விடிவெள்ளி மாதாவாக நம்முடன் நடந்து நமக்கு வாழ்க்கையில் அவள் வழிகாட்டுகின்றாள். ஆமென்.